ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 90s favourite பாட்டி கடை பொரிமா உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கலரிசி எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு கடாயில் கொட்டி நல்லா வறுத்துக்கணும். அரிசி நல்லா பொரி அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிறேன். இப்போ சர்க்கரை உடனே கரைஞ்ச உடனே இப்போ அரைச்சி வச்சுருக்க பொடியை எடுத்து இதில் போட்டு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இது மாதிரி கெட்டியாயிரும். நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உருண்டை பிடிச்சிட்டேன். பக்கத்தில் ஒரு பிளேட்டில் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையை அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். நம்ம பாட்டி கடையில் கொடுக்குற மாதிரி ஒரு பேப்பரில் நம்ம பொரிமா உருண்டையை வச்சு மேலே தேங்காய் திருவி நம்ம சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.